இங்க இவ்ளோ பலாப்பழங்கள் சீசனா? இதுதான் சீசனா இது?
ஆமாம், அது இல்லாமல் எங்கள் ஊர் மண் வந்து பலாப்பழத்துக்கு ரொம்ப ஃபேமஸ். இங்கே இந்த மண்ணில் பலாப்பழம் வெரைட்டி ஒரு ஏழு எட்டு வெரைட்டி வரும் இங்கே.
ஐயோ, இங்கேயே?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மரங்கள் இருக்கு பலா மரங்கள் மொத்தம் இங்க?
ஸோ இங்கே வந்து இது நாங்கள் இருக்கிற இடம் ஃபுட் ஃபாரஸ்ட்டுன்னு. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரீ இருக்குது. ஸோ பழ பலாப்பழத்தில் பார்த்தோன்னா ஒரு நாலு வெரைட்டி வச்சுருக்கோம். அரௌண்ட் ஒரு பன்னெண்டு மரம் இருக்கும்.
பன்னெண்டு மரம் இருக்கும்.
ஆமாம்,
இங்க உங்களுடைய இந்த ஃபார்ம் ஹவுஸ் எவ்வளோ ஏக்கர் இருக்கு?
டோட்டலாக அரௌண்ட் சிக்ஸ் ஏக்கர்ஸ் இருக்குங்க.
சிக்ஸ் ஏக்கர்ஸ் இருக்கு. என்னென்ன பழங்கள் காய்கறிகள் வச்சிருக்கீங்க நீங்க?
ஓகே, ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரில் கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் வந்து நாங்கள் பாண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரீம் இருக்குது. இது நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேலி, சின்ன வேலி.
ம், ம், ம்.
ஸோ இங்கே அரௌண்ட் நிறைய மவுண்டன்ஸ் இருக்கிறதுனால வாட்டர் ஃப்ளோ ஆகும் ஒரு இடத்துல. ஸோ அந்த ஸ்ட்ரீமை வந்து நாங்கள் ரிவைவ் பண்ணிட்டு செக் டேம்ஸ் போட்டிருக்கோம். ப்ளஸ் ரெண்டு கேட்ச்மெண்ட்டுக்கு ரெண்டு பாண்ட்ஸ். இங்கே ஸ்லோப் இப்படி இருக்கிறதுனால அங்கே மேலே நாங்கள் ரெண்டு பாண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயினாக என்னென்னா வாட்டர் கன்சர்வேஷனுக்கு இந்த ஏரியாவில், ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஐடியல் பிளேஸ் தண்ணியை வந்து இது பண்ணுறதுக்கு. ஸோ மழை தண்ணி எல்லாம் இங்கே கலெக்ட் ஆகும். ஸோ மெயினாக around close to two acres நாங்கள் வெறும் வாட்டருக்காகவே வச்சுருக்கோம்.
போட்டிருக்காங்க. ஆஹா.
ஆமாம், ஸோ வாட்டர் கிரவுண்ட் வாட்டர் இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு. அது இல்லாமல் மீதி இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே ட்ரீஸ் இருக்கும். எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரீஸும் இருக்குது.
அப்பா!